கர்த்தரை மதித்து கர்த்தருடைய வசனங்களை ஆலோசனையாக கொண்டு செய்கிற மனுஷன் ஞானத்தை பெற்றுக்கொள்ளுகிறான். ஞானம் வேறு, அறிவு வேறு. Knowledge is filling up of facts. Wisdom is using those facts. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றிலிருந்து அடுத்த நூறு நாட்களுக்கு நாம தினம் ஒரு நீதிமொழி வசனத்தை தியானிக்க இருக்கின்றோம். அப்ப நூறு நாள் என்னோட இந்த இந்த பிரயாணத்தில் இருக்கும் பொழுது நாம நூறு வசனங்களை மனப்பாடம் செய்யவும் முடியும், நன்றாக அதன் ஆழமான அர்த்தத்தையும் அறிந்து கொள்ளவும் முடியும். இந்த உலக பிரகாரமாக ப்ராவர்ப்ஸ் என்று சொன்னால் அது பழமொழியாக இருக்கும். பழமொழி என்பது வாழ்க்கையிலே நடைமுறையிலே சொல்லப்படக்கூடிய சில வாக்கியங்கள். ஆனா நீதிமொழிகள் என்று சொல்லும்போது கடவுளுடைய தூய ஆவியானவருடைய ஞானத்தினாலே இன்ஸ்பிரேஷனாலே எழுதப்பட்டு அந்த சிறிய வாக்கியங்கள் நீதியின் பாதையிலே நாம நடந்து போக கர்த்தர் நமக்கு உதவி செய்கின்றவர் காரணத்தினாலே அது நீதிமொழிகள் என்று சொல்லப்படுகின்றது. முதலாவது நாள் இன்று நாம முதலாவது அதிகாரத்துல நாம எல்லாரும் தெரிந்த எல்லாருக்கும் தெரிந்த அந்த ஒரு நீதிமொழியை பார்க்க இருக்கின்றோம். வசனம் எட்டாவது வச ஏழாவது வசனத்திலே, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம், மூடர் ஞானத்தையும் போதகத்தையும் அசட்டை பண்ணுகிறார்கள். பல வேளைகளிலே அந்த முதல் பாகத்தை மாத்திரம் நாம எடுத்துக்கொள்வோம், கர்த்தருக்கு பயப்படுகிறதே ஞானத்தின் ஆரம்பம் என்று சொல்லி. ஆனா அடுத்த பாகத்தை எடுத்துக்கொள்ளவில்லை என்றால் நாம மூடர்களாக இருக்கின்றோம். மூடர்கள் என்று சொல்லும் பொழுது ஆங்கிலத்திலே ஃபூல்ஸ் டிஸ்பைஸ் them என்று சொல்லப்படுகின்றது. இந்த முட்டாள்கள் என்று சொன்னா அது என்னன்னா, போதனையை ஏற்றுக்கொள்ள மனமில்லாதவர்கள், போதிக்க முடியாதவர்கள். அவங்க கிட்ட போய் நீங்க எது சொன்னாலும் கேட்டுக்கொள்ள மாட்டாங்க, அவங்க அசட்டை பண்ணுகிறவர்கள். ஆனா நாம் அசட்டை பண்ணுகிறவர்கள் அல்ல. ஆகவே கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளைகள். இந்த பயப்படுகிறது என்று சொல்லும் பொழுது ப்ராவர்ப்ஸ் இந்த இந்த எபிரேய வாக்கியத்திலே கனம் பண்ணுகிறதாக இருக்கின்றது. ரெவரன்ஸ், ஒரு ஒருத்தர் ரெவரன் பண்ணும்போது, ரெவரன்ஸ் கொடுக்கும்பொழுது, கனப்படுத்தும் பொழுது முக்கியப்படுத்துகின்றோம், அவரை ஆலோசிக்கிறோம், அவரிடத்திலே அவர் சொல்லுகிறபடி செய்கின்றோம். ஆகவே அது மதிப்பை கொடுக்கின்றதாக இருக்கின்றது. அப்ப கர்த்தரை மதித்து கர்த்தருடைய வசனங்களை ஆலோசனையாக கொண்டு செய்கிற மனுஷன் ஞானத்தை பெற்றுக்கொள்ளுகிறான். ஞானம் வேறு, அறிவு வேறு. Knowledge is filling up of facts. Wisdom is using those facts. நிறைய பேருக்கு நிறைய தெரியும், ஆனா வாழ்வது எப்படி என்றே தெரியாது. வாழ்க்கையிலே தோற்றவர்களாக இருப்பார்கள். அவர்கள் கற்றுக்கொண்ட பாடங்களை அழகாக வாழ்க்கையிலே உபயோகப்படுத்த வேண்டும் என்றால் கர்த்தர் சொல்லுகிறபடி அவரை முன்வைத்து அவருக்கு பயந்து அவர் ஆலோசனைப்படி நடக்கிற மனுஷன் ஞானத்தை பெற்றுக் கொள்ளுகிறான். ஆகவே கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பமாக இருக்கிறது. இந்த ஆரம்பத்தை அசட்டை பண்ணுகிறவர்கள் மூடர்கள். ஆகவே நாம் இன்றிலிருந்து நூறு நாட்களுக்கு கர்த்தருக்கு பயந்து அவர் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஞானத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த முயற்சியிலே நூறு நாட்கள் நாங்கள் நீர் கற்றுக் கொடுக்கக்கூடிய நீதிமொழி வசனங்களை பெற்றுக்கொண்டு நீதியின் வாழ்க்கையிலே நாங்கள் நடக்க கர்த்தர் எங்களுக்கு ஞானத்தை ஊற்றும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.